Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
மலையாள சினிமா துறையே உலுக்கிக்கிட்டு இருக்க ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். Hema Committee Report அது வந்து முதலமைச்சர் பினராயி விஜயன் கிட்ட கொடுத்துருக்காரு. அதை பத்தி என்ன அந்த ரிப்போர்ட்ஸ்ல எல்லாம் வந்திருக்கு, எந்த மாதிரியான, ஏன்னா நிறைய நடிகைகளுக்கு வந்து பாலியல் தொந்தரவுகள் இருக்கு, அவங்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் வந்து மலையாள சினிமா துறையில இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்தது. வந்த உடனே வந்து கேரளா சினிமா சினிமாவுடைய சங்கம், அந்த அம்மான்னு சொல்லக்கூடிய அந்த அசோசியேஷனோடைய பொதுச் செயலாளர் சித்திக், நடிகர் சித்திக் அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. அது போக கேரளாவுடைய ரொம்ப ஃபேமஸ் டைரக்டர் ரஞ்சித் அவர் வந்து அகாடமி, அதாவது கேரளா அரசோட கலாச்சார சினிமா அகாடமியோட தலைவரா இருந்திருக்காரு.
கல்ச்சுரல் கலாச்சார அகாடமி.
அவரும் சடனா வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. இப்படி தொடர்ந்து பெரிய பெரிய ஆட்கள் ரிசைன் பண்றது பெரிய புயலை கிளப்பிட்டு இருக்கு. அது என்னதான் அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க?
ஆமாம், இப்போ அந்த ரிப்போர்ட் வந்து
ம்
சப்மிட் பண்ணது ஹேமாங்கிற நீதிபதி தலைமையிலான குழு, ஓய்வு பெற்ற நீதிபதி.
ம் ஓய்வு பெற்ற
அவங்களும் இன்னும் ரெண்டு பேர், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, பிரின்சிபல் செக்ரட்டரியாக இருந்து ரிட்டையர்டான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, ஆமாம், இன்னொன்று இன்னொருத்தங்க வந்து சினிமா ஆர்டிஸ்ட்டு, சா ஆமாம், அவங்களுடைய சாரதான்னு ஒரு சினிமா, மலையாள சினிமா ஆர்டிஸ்ட்.
ஐஏஎஸ் ஆஃபீஸர் வட்சலா, ஓகே, பழைய சினிமா நடிகை. ம் ம்
இந்த மூணு பேரும் தலைமையில் மூணு பேரையும் இணைத்து ஒரு குழு அமைச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினேழில்.
ம் ம்
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இந்த குழு அமைக்கிறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை நம்ம ஒன்று பேசணும்.
ம்
தமிழில் பல படங்களில் நடித்த ஒரு முன்னணி நடிகை பாவனா, அந்த பாவனாவை கடத்தி கொண்டு போய் பாலியல் வன்புணர்வு செய்ததாக வழக்கு கேஸ் புனையப்பட்டது நம்ம இவர் மீது.
பாவனா, நடிகை பாவனா. ம் ஓகே. ம்
திலீப்னு ஒரு மலையாள ஃபேமஸ் நடிகர், ஓடும் பேருந்தில், இதில் இவங்க ப்ரைவேட் வெஹிக்கிள், ஆமாம் ப்ரைவேட் வெஹிக்கிள், கார் காரில் அந்த மாதிரி அந்த பாவனாவை கடத்தி கொண்டு போய் திலீப்புடைய ஆட்களில் பாலியல் வன்புணர்வு செய்ததாக பின்னாடி அந்த வழக்கு ட்ரையல் கோர்ட்டில் நடந்தது.
மலையாள நடிகை, ஃபேமஸ் நடிகை. ம் கார். ஓ, ஓகே ஓகே. ம் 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 திருப்பி அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா?
ஆமாம், திருப்பியும் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம் ம்
இந்த பின்னணியில தான், இந்த வழக்கு பின்னணியில தான் இந்த ஹேமா கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டது. அப்போ பினராயி விஜயன் தான் அப்பவும் முதல்வர், இப்பவும் அவர் தான் முதல்வர்.
ஓகே.
இந்த பின்னணியில ஃபார்ம் பண்ணாங்க.
ம் ம்
ஃபார்ம் பண்ணி ஒரு ரெண்டு ஆண்டுகளாக அவங்க இதை ஆய்வு பண்ணாங்க.
ம்
ஆய்வு பண்ணி ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வெளியிடலை.
ஆ ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நாலு வருஷம் கழிச்சு தான் ரிப்போர்ட் வந்து, ஏன் அதுக்கு ஏன் அவ்வளோ தாமதம்?
சினிமா சினிமா துறைக்குள்ள இருந்து வர்ற எதிர்ப்புகள் தான். சினிமா துறை என்னைக்குமே வந்து அரசியல் துறையோடு இணைந்து தான் இருக்கு.
ஆ
அது தமிழ்நாடாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், அது எக்ஸெப்ஷன் கிடையாது.
ம் கேரளாவாக இருக்கட்டும். ம் அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் கூட சொன்னாங்க, ரிப்போர்ட்ல வந்து சில பகுதிகளை நீக்கிட்டு தான் கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஏன்னா இதுவே வந்து பெரிய அதிர்வலைனா அப்படி என்ன பகுதிகளை நீக்கியிருப்பாங்க?
அனானிமைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
யார் என்ன சொன்னா, யாரை பற்றி யார் குற்றச்சாட்டு பண்ணா, விக்டிம் அவங்க பேரையும் குறிப்பிடல, யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அவங்க பேரையும் குறிப்பிடல.
ம் ம் ஓகே. ம்
ஏன்னா இது வந்து செக்யூரிட்டி சார்ந்தது. நீங்க முதல்ல வந்து அந்த கமிட்டி எங்ககிட்ட வந்து மலையாள சினிமாவில் பெண்கள் எப்படி நடத்தப்படுறாங்க அதை கண்டறிவது தான் அந்த கமிட்டி கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு.
ம்
அதை கண்டறிஞ்சிட்டு அதற்கு ஏற்ற வகையில் என்னென்ன ரிஃபார்ம்ஸ், என்னென்ன மாற்றங்களை மலையாள சினிமா உலகத்தில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு.
ம் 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 ம்
அப்போ நீங்கள் வந்து அப்போ இவங்க கமிட்டி ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இவங்க கால்ஃபர் பண்ணுறாங்க.
ம்
மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய பெண்கள், அது நடிகையிலிருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, காஸ்டியூம் டிசைனரு, அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யக்கூடியவங்க, இப்படி எல்லாரையுமே வந்து கால்ஃபர் பண்ணி எங்கள் ஆணையத்தில் வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது வந்து உங்கள் நீங்கள் நடிக்கிற துறையில் நீங்கள் இந்த மாதிரி அசௌகரியங்களை சந்திச்சிருந்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு இவங்க கால்ஃபர் பண்ணுறாங்க.
ம் ம் ரிப்போர்ட் பண்ணுங்க. ம் ம் ம்
ஆனால் அவ்வளவு வரவேற்பு இல்லை, யாருமே வரமாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் ரிப்பீட்டடாக ஆணையம் வந்து பல்வேறு வகையான உறுதிமொழிகளை கொடுத்து, அரசும் உறுதிமொழிகளை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தங்களா வந்து சாட்சியம் அளிக்கிறாங்க.
ம் ம்
அப்போ அந்த சாட்சியம் அளிக்கும் போது சாட்சியம் யாருக்கு எதிராக அளிக்கிறாங்கன்னா, அந்தந்த படங்கள்ல நடித்தா அவங்க டைரக்டர்ஸ், பெரிய பெரிய ப்ரொடியூசர், இந்த மாதிரி ஆட்களுக்கு எதிராக.
ம் ம்
அதனால வந்து அது வெளியில வந்தால் தன்னுடைய கெரியர் ஸ்பாயில் ஆயிரும், அவங்களோட இமேஜ் கெரியர் ஸ்பாயில் ஆயிரும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு த்ரெட் டு லைஃப் இருக்கு, அவங்களுக்கு த்ரெட் டு கெரியர் இருக்கு, அவங்கள சோசியல் மீடியாவில் அவங்களை அப்யூஸ் பண்ணுவாங்க, அவங்க கொல்லப்படலாம், அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கொல்லப்படலாம், இப்படி பல விதமான த்ரெட் இருக்கிறதுனால
ம் ம் அப்ப இது செக்ஷுவல் அபியூஸை தாண்டி பவர் அபியூஸும் இருக்கு.
நிச்சயமாக பவர் அபியூஸ் இருக்கு.
ம்
இப்போ இப்படியெல்லாம் சிக்கல் இருந்ததுனால யாருமே முதல்ல வரல. பின்னாடி வந்தாங்க. வந்து நிறைய பேர்கிட்ட வந்து அவங்க பேட்டி எடுத்திருக்காங்க.
ம் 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 ம்
பேட்டி மட்டுமல்ல, அவங்க நிறைய வாட்ஸ்அப் சேட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரேட் யூனியன்ஸு, அவங்க இவங்களே நேரடியாக போய் ஷூட்டிங் எல்லாம் பார்த்துருக்காங்க எப்படி நடக்குது அப்படின்னு.
ம் சரி. ம்
இப்படி பல்வேறு வகையான தரவுகளை செஞ்சு ஆய்வு செஞ்சு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த ரிப்போர்ட்ல மூன்று பேருமே ஆணையத்துடைய தலைவர் அவங்க ஹேமா, நீதிபதி ஹேமா, அவங்க சாரதா அந்த நடிகை, இன்னொரு வல்சாவா வலசாவா இன்னொரு அவங்க ஜ ஏ அக்ஷலா, அவங்க ரிட்டையர்ட் ஐஏஎஸ்.
ம் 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 வக்ஷலா. ம் ஐஏஎஸ்.
இவங்க மூணு பேரும் தனித்தனியாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மூணு பேருடைய ஸ்டேட்மெண்ட்டும் தனித்தனியாக இருக்குது, அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு.
ம் ம்
இப்போ தனித்தனியாக கொடுத்துருக்காங்களா. இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற சில மாற்றங்களை நீங்கள் சொன்னீங்க.
ம்
அதுக்கு பத்து நாளாக நடக்குது. முதல்ல ரிப்போர்ட் வந்தோன்னு நடக்கல,
ஆமா, இப்போ நான் ஆமா நடக்கல. ஆனா நிறைய நடிகைகள் வந்து இப்போ வந்து பேட்டி கொடுத்துட்டே இருக்காங்க, எல்லாமே வெளியில சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
வெளியில வர ஆரம்பி வெளியில வர
அங்க உள்ள ஹன்சிகா ஹன்சன் சொல்லிட்டு திருஷ்யம் படத்துல மோகன்லாலுக்கு மகளா நடிச்சவங்க, அவங்களும் வந்து அந்த படம் நடிக்கும் போது எனக்கு நிறைய அபியூஸ் நடந்தது, ஆனா நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல அப்படின்னு அவங்களும் பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரேவதி சம்பத்துன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அ, பொதுச் செயலாளர் இப்ப ராஜினாமா பண்ணார் இல்லையா, நடிகர் சித்திக் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது போக தமிழக தமிழகத்தை சார்ந்த ரியாஸ் கான் மேலையும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. இதை தாண்டி சரி, இப்ப இந்த அறிக்கை வந்துட்டதுக்கு அப்புறம் அரசு அதுல என்ன நடவடிக்கை எடுத்துச்சு?
அரசு இப்போ இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ம்.
அரசுக்கு வந்து இந்த கமிட்டி வந்து சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ புது சட்டம் கொண்டு வரலாம், இருக்கிற சட்டங்களை சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, புதிய வாட்ச் டாக்ஸ் கண்காணிப்பு அமைப்புகளை உருவாக்குவது, அதில் வந்து எல்லாரையும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாம் அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவை வந்து உள்ளே கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் முறையான ஒப்பந்தங்கள், ஒரு நடிகைக்கும் ஒரு நடிகையாக இருக்கலாம் அல்லது ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கலாம், இவங்களுக்கும் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்குமா முறையான எழுதப்பட்ட கான்ட்ராக்ட்ஸ் வந்து கொண்டு வரணுங்கிற விதிமுறையை கொண்டு வருவது, இப்படி பல்வேறு வகையான ரெக்கமெண்டேஷன்ஸை அவங்க கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ இது வந்து ஒரு புறம். இதுக்கு முன்னாடி இதை இதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்கு, ஏன் இந்த ரிப்போர்ட்டுக்கு தேவை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
இப்போ பொதுவாக எந்தெந்த துறையிலெல்லாம் லாபம், அதாவது ரிவார்டு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுதோ அங்கெல்லாம் எது அதிகமாக இருக்கும்?
ம்.
ரிஸ்க் அதிகமாக இருக்கும்.
ரிஸ்க் அதிகமா இருக்கும்.
நீங்கள் நம்ம பேங்க்கு போகிறோம், உங்களை நீங்கள் உங்களுடைய பணத்தை டெபாசிட் பண்ணால் எவ்வளோ வட்டி தராங்க?
ம்.
அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், ஏழு பர்சன்ட், போஸ்ட் ஆஃபீஸில் அதிகபட்சமாக எட்டு பர்சன்ட் தருவாங்க.
அஞ்சு வருஷம். ஆ. ம். ஆமா.
இப்போ நீங்கள் இதில் இன்கம் டேக்ஸும் பிடிச்சிருவாங்க.
ஆமா, புடிச்சிருவாங்க. ம்.
ஆனால் தனியார் நிதி நிறுவனங்கள் இப்போ ஆருத்ரா, ஹிஜாவு,
ஆ, அவங்களும் இருபது பர்சன்டேஜ் தரேன்னு தான் சொல்றாங்க. பதினஞ்சு பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ். இப்ப தேவானந்த தேவநாதன் அவர் பாஜகவோட கூட்டணி ஃபண்டு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷம் இயங்கிக்கிட்டு இருந்த அந்த ஃபண்டை ஒரு வருஷத்துல க்ளோஸ் பண்ணி விட்டாரு.
தேவநாதன், ஆமாம், இந்து சாஸ்வத ஃபண்டு அஞ்சு வருஷத்துல முடிச்சிட்டாரு அவர். அஞ்சு வருஷத்துல அந்த ஃபண்டு எவ்வளோ வட்டி தரான்னு சொன்னாங்கன்னா பத்துல இருந்து பன்னிரெண்டு பர்சன்ட், இவ்வளவுதான் இவ்வளவுதான், ரொம்ப இல்லை.
ஆ, அஞ்சு வருஷத்துல முடிச்சிட்டாரு, எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாரு. எக்ஸ்ட்ரா. ம்.
நீங்க பேங்க் போனா எட்டு எட்டு வரை கிடைச்சிரும்.
ம்.
சீனியர் சிட்டிசன்னா எட்டு வரை கூட கிடைக்கும். இவங்க வந்து பத்துல இருந்து பதினெண்டு பன்னெண்டு வரைக்கும் தருவேன்னு இப்பதான் ப்ராமிஸ் பண்ணாங்க. நூறு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ ப்ராமிஸ் பண்ணாங்க இது.
ம்.
ஆனா அவங்களால தர முடியல. ஏன்னா நீங்க ரிஸ்க் ரிவார்டு வந்து அதிகமா தர்ற மாதிரி இருந்தால், உங்களுக்கு வட்டி அதிகமா இருந்தா அது ஹெவி ரிஸ்க், ஏன்னா அப்படி தர முடியாதுன்னு.
தர முடியும். ஹெவி ரிஸ்க். ம். முடியாது.
அதே மாதிரி நீங்க இதை சினிமாவுக்கு பொருத்த முடியும்.
ம்.
சினிமாவில் நீங்க நடிச்சால், நீங்க ஹீரோயின் ஆயிட்டா ஹீரோ ஆயிட்டா உங்களுக்கு கிடைக்கிற ஃபேம் இருக்குல்ல, மணி இருக்குல்ல, புகழும் அந்த பணமும் அளவிட முடியாது.
ம். ஆமா. ம்.
எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க, எவ்வளவு சொத்து அவங்க சம்பாதிச்சிருவாங்க அப்படின்னு நம்மளால அளவிட முடியாத அளவுக்கு சிலர்களுக்கு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா இந்த ஃபேமுக்கும் மணிக்கும் பின்னாடி, இந்த புகழுக்கும் பணத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு உலகம் இருக்கு பாருங்க. அந்த உலகம் ரொம்ப மோசமான அநியாயமான உலகம் பெண்களுக்கு அப்படிங்கிறத இந்த அறிக்கை வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு.
ம். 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 அதுவும் குறிப்பா பெண்களுக்கு. ம். தெள்ள தெளிவா காமிச்சிருக்கு. ம்.
இப்போ நீங்கள் நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், ஆணோ பெண்ணோ, இல்லை நம்ம பெண்ணை பற்றியே பேசுவோம்.
ம். ம்.
ஏன்னா அந்த ரிப்போர்ட் முழுக்க முழுக்க பெண் பெண்ணை சுரண்டுவது, பெண்ணை ஏமாற்றுவது அப்படிங்கிறத பற்றி பேசுறதுனால நம்ம பெண்ணை பற்றி பேசுவோம்.
ம். ஏ- ஏமாற்றுவது. ம்.
இந்த நான் ரிப்போர்ட்டில் இருக்கிறத பேசுகிறேன்.
ம்.
இப்போ ஒரு பெண் ஒரு ஒரு ஐடி கம்பெனிக்கு, ஒரு பேங்க்குக்கு, ஒரு டீச்சருக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்கன்னா என்ன டெஸ்ட் பண்ணுவாங்க?
ம். ம். அவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை டெஸ்ட் பண்ணுவாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
டெஸ்ட் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
சினிமா துறையில் இது வெளியில இருந்து சொல்றவங்களும் இதை சொல்லுவாங்க, ஆனா உள்ள இருந்து சொல்றவங்க தான் முக்கியமானது.
ம். ம். ஓகே.
சினிமா துறையில ஒருத்தங்க போய் ஆடிஷனுக்கு போறாங்க, ஆடிஷனுக்கு போறாங்கன்னா நீங்க போகும்போதே ஆடிஷன் போயிட்டீங்க, அதுக்கப்புறம் நீ உங்களை செலக்ட் பண்ண போறாங்க, நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு வந்து அந்த ஆடிஷன் போற போற நடிகையை நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு கால்ஃபர் பண்ண போறாங்கன்னா நீங்க டைரக்ட்லி அல்லது இன்டைரக்ட்லி அந்த நடிகை செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்புக்கு ரெடியா இருக்காளா அப்படிங்கிறத அந்த கேள்வி இன்ஹரண்ட்லி வந்துடுது.
ம். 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 ரெடியா இருக்காங்களா? அந்த கேள்வி வந்துடும். வந்துடுது. ம்.
அதாவது ஆடிஷனுக்கு வாரான்னாலே அவ வந்து காம்ப்ரமைஸ் பண்ற, காம்ப்ரமைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த சொற்கள் அடிக்கடி பயன்படுத்தப்படுது அந்த ரிப்போர்ட்ல.
ம். ரிப்போர்ட்லேயும்.
அப்ப நீ ஆடிஷனுக்கு வந்தன்னா நீ நடிக்கிறதுக்கு மட்டும் ஆடிஷனுக்கு வரல, நீ செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் செக்ஸ் வச்சுக்கிட்டதுக்கும் ஆடிஷன் மாதிரி நீ நினச்சிக்கிட்டு வா அப்படிங்கிற ஒரு எண்ணம் சினிமா துறையில, மலையாள சினிமா துறையில இருக்கு.
ம். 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 வரணும்.
மேல் மேல்கிட்ட டைரக்டர்ஸ், அதுல வந்து முக்கியமா மூன்று பேரை சொல்றாங்க, director, producer, Actor, ஆமா ஹீரோ.
ஆ, ம். ஓகே. ம். producer, producer, hero.
அது நாலாவது.
ம்.
நாலாவது வந்து அந்த ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர், ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்காங்கல்ல, அவங்க தான் யாரை நடிக்க வைப்பது.
ம். ஆமாம் ஆமாம். ஓகே. ம்.
இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேணும், நூறு ஆர்டிஸ்ட், அதை ரெடி பண்ணக்கூடியது ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான்.
ம். ம். ம்.
அப்போ அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை இவர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஜூனியர் ஆர்டிஸ்ட் நீ இந்த படத்தில் நடி, நான் உனக்கு அடுத்த படத்தில் வேற ரோல் தரேன், வேற ரோல், இதோட கூடுதல் ரோல் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து எக்ஸ்பிளைட் பண்ண முடியுது.
எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ம். ஹீரோயின் சான்ஸ். ம். முடியுது. ம்.
இது வந்து இது ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு மட்டும் இல்லை, மெயினான ஹீரோயின்ஸுக்கும் நடக்குது.
நடக்குது. ம்.
அதைத்தான் இந்த ரிப்போர்ட் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கு.
தெளிவா சொல்லியிருக்கு. ம். சரி, இது மலையாள சினிமால மட்டும்தான் நடக்குதா? மற்ற இந்தியாவில் இருக்க வேற எந்த சினி இண்டஸ்ட்ரியிலும் நடக்கலையா? எல்லா எல்லா சினி இண்டஸ்ட்ரியும் தானே இது நடக்குது.
இது
சினி இண்டஸ்ட்ரினாலே இது நடக்கிறது தானே.
சினிமாக்குள்ள இருந்து சொல்லியிருக்கிற டெஸ்டமெண்ட். இது சினிமாக்குள்ள இருக்கிறவங்களுடைய கன்ஃபியூஷன் தான் இது, அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஓகே. கன்ஃபியூஷன். ஓகே. ம்.
சினிமாவுக்கு வெளியில இருந்து பாக்குறவங்க சினிமாக்குள்ள இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க?
ம். என்ன நடிக்கிறாங்க?
யாராவது ஒரு சினிமா நடிகரை பத்தி ஒரு கிசுகிசு வந்தா சினிமாவை வெளியில ரசிக்கிறவங்க அந்த கிசுகிசு இருக்காது,
அது இயல்பு தானே அப்படின்னு யாரும் இருக்காதுன்னா நம்பல, அது இயல்பு தான். அந்த கிசு கிசு படிக்கிறதுக்கு தான் ஆர்வம் காட்டுறாங்க.
படிக்கிறதுக்கு மட்டும் ஆர்வம் காமிக்கல, அந்த கிசுகிசுவில் சொல்லப்பட்டது உண்மைன்னு நம்புறாங்க.
ம். நம்புறாங்க. ஆமா.
இது சினிமா இண்டஸ்ட்ரியில பெண்ணை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவது காமன், இந்தியாவில் காமன். நம்ம வந்து வெளிநாட்டை பற்றி பேச முடியாது, இந்தியாவில் காமனா இருக்கு அது அப்படிங்கிறது தெல்ல தெளிவு.
இந்தியால ம்.
இதை யாருமே மறுக்க மாட்டாங்க. இதை மலையாள சினிமா உடைச்சி காமிச்சிருக்கு.
ம். ம்.
ம்.
மலையாள சினிமா அந்த அரசு உடைச்சி காமிச்சிருக்கு.
அப்ப இதுக்கு ஒரு ரெகுலர் ஒரு ரெகுலரேஷன் கொண்டு வரணும் இல்லையா? அரசு இதுக்கு வந்து தீவிரமா நடவடிக்கணும் இல்லையா? இப்ப ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா அரசே வாலண்டரியாவோ இல்ல கோர்ட்டே வாலண்டரியாவோ வந்து கேசஸ் எடுக்கிறது இல்ல கேசஸை ஃபைல் பண்றது இதெல்லாம் நடக்கும்போது இவங்க ரிப்போர்ட்டே கொடுத்துட்டாங்க இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது அப்ப விக்டிம்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் அவங்க வாலண்டரியா எடுக்கலாம் இல்லையா கேஸை?
தமிழ்நாட்டு அரசு இப்படி ஒரு கோரிக்கையை செயல்படுத்தலாம். தம் அங்கே கேரளாவில் வந்து இப்போ ஒரு அரசு ரிப்போர்ட் வந்திருக்கு, ஒரு அறிக்கை ரிப்போர்ட் வந்திருக்குன்னா அதை பின்பற்றி இங்கே கூட வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணலாம்.
ம். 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 தமிழ்நாட்டிலையும் பண்ணலாம். ம்.
பண்ணுனா வெளியில வரலாம்.
வரலாம்.
இன்னைக்கு அது பண்ணாமையே தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகரை பற்றி அவர் மீது அக்யூசேஷன் வந்திருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, ரியாஸ் கான் வந்திருக்குது.
ஆமா, ரியாஸ் கான் வந்திருக்கு வந்திருக்கு.
அது மாதிரி தமிழ்நாட்டிலேயும் அது ஒன்றும் எக்ஸெப்ஷன் கிடையாது.
ஆமா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பிக் பாஸ் சீசன்ல நடிச்ச ஒரு நடிகை ஷமன் ஷெட்டி ஓப்பனாவே அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஷானம் ஷெட்டி அவங்க அவங்க பேசியிருந்தாங்க பேசியிருந்தாங்க. இப்படி வந்து பல நடிகைகளுக்கு தமிழ்லையும் இது நடந்திருக்குது. இப்போ முன்னாடியும் அவங்க வந்து செக்ஷுவல் ஃபேவருக்கு வந்து ரெடியாக இல்லை, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ரெடியாக இல்லை அப்படின்னா அவங்க வந்து அடுத்த படம் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது.
ம். ம்.
இப்படி வெளியே போனவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து என்னைய ரொம்ப குறைவான உடை உடுத்த சொன்னாங்க, அல்லது வந்து இரவு இங்கே வர சொன்னாங்க, இந்த மாதிரி அதை மறுத்த நடிகைகள் இருக்காங்கல்ல,
ம். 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 அது ரிப்போர்ட்ல வந்து இருக்கு, மென்ஷன் எல்லாமே அதை வந்து கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இந்த ரிப்போர்ட்ல இருக்கு. ஆமா ஆமா, இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை தான் அது.
ம்.
இந்த அறிக்கைக்கு பேர்ல அந்த மூன்று பேர் உள்ள கமிட்டி நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்
ஸோ ஆனால் அரசு வந்து அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க, இனிமே இந்த தவறு நடக்காமல் எப்படி பார்க்க போகிறாங்க, அல்லது அர அந்த அரசுக்கு கேரளா அரசு கிட்ட கொடுத்துருக்க ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி மற்ற மாநில அரசுகள்லாம் வந்து சினிமா, ஏன்னா இன்னைக்கு நிறைய வந்து சினிமா துறையில சினிமா கனவுகள்ல நிறைய பேர் வராங்க இல்லையா? சின்ன சின்ன திரைக்கெல்லாம் வராங்க, பெரிய திரைக்கும் வராங்க.
அதுவும் குறிப்பா இன்னைக்கு சோசியல் மீடியா கொடுத்துருக்கிற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு பாருங்க.
ம்.
இன்னைக்கு சோசியல் மீடியால நீங்க வந்து எந்தவித ஒரு முன் தயாரிப்புகளும் இல்லாம பெரிய நீங்க முன்னாடிலாம் சினிமாவுக்குள்ள போகணும்னா ஆல்பம் தயாரிச்சுட்டு விதவிதமாக ஆல்பம் தயாரிச்சுட்டு அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸு இவங்க கிட்டெல்லாம் பிஆர்ஓ இவங்க பின்னாடி நாயா அலையணும், ஸ்டூடியோ ஸ்டூ ஆமாம் பார்க்கணும், ஸ்டூடியோ ஸ்டூடியோவாக அலையணும்.
ம். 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 நடிக்கிறதுக்கு கூட அவங்க வீட்டில் நிறைய ட்ரையல்லாம் பார்த்துட்டு தான் போகணும்.
அலைஞ்சி பாருங்க நான் சின்ன இந்த இது பண்ணியிருக்கேன், ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், அது செஞ்சுருக்கேன், இது செஞ்சுருக்கேன்.
ம்.
இன்றைக்கி எந்த இதுவுமே தேவையில்லை. ஒரு மொபைலில் ரெக்கார்ட் பண்ணி அவங்க சோசியல் மீடியா பண்ணுவாங்க.
ரெக்கார்ட் பண்ணி சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிட்டா போதும்.
அது அதை வச்சு ஒரு ப்ரொஃபைலாக காமிச்சு நடிக்க போக முடியும்.
ம்.
அதனால இன்னைக்கு நடிக்க வர்றவங்களுடைய எண்ணிக்கை, நடிக்க விருப்பப்படுறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு.
ம்.
இப்படி அதிகமாக இருக்கிற ஒரு சூழல்ல செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன் அங்கே வந்து காமன் அப்படிங்கிறது நீதிபதி வந்து ஷாக்கிங்னு சொல்றாரு.
ம்.
ஆனா இதை அவங்க நீதிபதியா இருக்கிறதுனால, அரசு பதவியில அரசு அமைச்ச கமிட்டியில இருக்கிறதுனால அப்படி வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. ஆனா இது வந்து காமன் கிடையாது, இது வந்து அன்காமன் கிடையாது அப்படிங்கிறதை ஒவ்வொரு சினிமா ரசிகரும் அறிவார்னு நான் நினைக்கிறேன். சினிமா திரைக்கு வெளியில இருக்கக்கூடிய காமனான ரசிகர்கள் இதை வந்து ஒரு அன்காமனான, இது வந்து இது அன்காமன் விஷயம் அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்க, காமனான விஷயம்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
நினைக்கிறதுல இது காமனான விஷயம் தான். ஆமா.
ஏன்னா அங்கே போனோடனே ஃபேம் கிடைக்குது இல்லை, அதனால அவங்க வந்து சம்மதிச்சுக்கிட்டுறா.
ம்.
பல நேரங்களில் வந்து நம்மளே இங்கே பல நேரங்களில் வந்து அவங்க அம்மா, அதாவது ஆக்ட்ரஸா நடிக்க வரக்கூடியவங்களுடைய அம்மா அப்பாவே வந்து நீ அந்த நடிகரோட போய் இரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்வதாகெல்லாம் நம்ம படிக்கிறோம், இப்போ பத்திரிகைகள்ல படிக்கிறோம் பத்திரிகைகள்ல படிக்கிறோம்.
ம். ம். ஆமா, பேப்பர்ல கிசு கிசுல படிக்கிறோம். ஆமா.
இன்னும் ஆனால் சில நடிகைகள் என்ன செய்யறாங்க, அம்மா அப்பாவை கூட்டு போறாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு.
ம். ம்.
எதுக்கு? இந்த மாதிரி செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு.
ம்.
ஆக ஒன்னே ஒன்று தான் காமன். எது காமன்ங்கிறதுனா சினி சினிமா துறையில பெண்களுக்கா பெண்கள் மீது செலுத்தப்படுற பாலியல் சுரண்டல் இருக்குல்ல, பாலியல் ரீதியாக பெண்களை சுரண்டுவது சினிமாவில் என்பது காமன் அப்படிங்கிறத இந்த அறிக்கை ரொம்ப தெல்ல தெளிவா சொல்லியிருக்கு.
ஆமா. காமன். தெளிவா. அது செக்ஷுவல் மட்டும் இல்லை, நீங்க சொன்ன மாதிரி exploitation, sexual abuse, power abuse, இது மூணுமே வந்து காமன்.
இருக்கு. இன்னும் இது இதோட சேர்ந்து இன்னும் சில விஷயங்களை அது சொல்லுது ரிப்போர்ட்டு.
ம்.
நீங்க இந்த மற்ற விஷயங்கள் வந்து மற்ற துறைகளோடையும் பொருந்த முடியும். இப்போ டாய்லெட் இருக்கிறது இல்லை பெண்களுக்கு.
ம்.
இப்போ ஷூட்டிங் நடக்குது, ஒரு க்ரௌட் ஷூட்டிங் நடக்குது, நூறு பேர் இரநூறு பேருன்னு அங்கே அறை இருக்கிறது இல்லை.
ம். உடை மாத்துறதுக்கு அறை இருக்கிறது இல்ல.
நீங்கள் அங்கே மெயினான ஹீரோ ஹீரோயினுக்கு தான் கேரவன் உண்டு.
கேரவன் கொடுக்குறாங்க. மற்ற ஜூனியர் ஆர்டிஸ்டா ஒரு நூறு பேர் வராங்கன்னா டக்குன்னு போய் ஒரு டான்சர்ஸ் போய் டக்குன்னு போய் ஒரு ட்ரெஸ் மாத்தணும்னா அவங்க வந்து புதர்குடல தான் போய் மாத்திக்கணும்.
ஆமாம், ட்ரெஸ் மாத்துறது, டாய்லெட் போகிறது.
ஆ.
நீங்கள் ட்ரெஸ்ஸு கூட அவங்க வந்து மாற்ற மாட்டாங்க, ஒரே ட்ரெஸ்ஸில் இந்த ட்ரெஸ் போட்டுவாங்கன்றவாங்க, அந்த ட்ரெஸ்ஸில் வந்துடுவாங்க.
ம். ம்.
டாய்லெட் போகிறது இருக்கு இல்லையா, டாய்லெட் போகிறது அந்த ஸ்பாட்டில் இருக்காது.
கஷ்டம்.
பத்து பத்து நிமிஷம் நடந்து போய் இருபது நிமிஷம் நடந்து போய் கொஞ்சம் தள்ளி ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும்.
ம்.
அங்கே போகவும் விட மாட்டாங்க.
ம்.
போனால் அதுக்குள்ளே நீ வந்துடணும்பாங்க.
ம்.
அங்கே போயிட்டு அவ்வளவு சிக்கல் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் பத்து நிமிஷம் நடந்து போய் தான் டாய்லெட் போகணும், அல்லது இங்கே ஒரு இங்கே ஒரே இடத்துலயே நீங்கள் பத்து மணி நேரம் நிற்க வைக்கிறது இருக்கு இல்லையா, இதெல்லாம் நடக்குது.
ம். ஆமா. ம்.
இதெல்லாம் மற்ற துறைகள்லையும் இருக்குது. இன்னைக்கு வந்து பொது வெளியில பெண்களுக்கு டாய்லெட் இருக்கிறது இல்லை இருக்கிறது இல்லை.
டாய்லெட் இருக்கிறது இல்ல. அப்படியே இருந்தாலும் சுகாதாரமா இருக்கிறது இல்ல.
இந்த சிக்கல் வந்து சினிமா துறையிலையும் இருக்கு.
ம்.
கான்ட்ராக்ட்ஸ், முறையான கான்ட்ராக்ட்ஸ் இருக்கிறது இல்லை பெண்களுக்கு, நடிகைகளுக்கு, நடிகர்களுக்கு.
ம். ம்.
அதனால அவங்கள வந்து பிக் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் ஏமாத்திருக்காங்க.
ம்.
சம்பளம் வந்து ஒரு முறையாக பேசப்படுவதில்லை, கொடுக்கறது இல்லை.
ம். ம்.
நீங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேசிட்டு அதில் ஐநூறு நானூறு வந்து இந்த ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர்ஸ் மேனேஜர்ஸ் எடுத்துக்கிட்டாங்க, இடையில இடைத்தரகர்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு இந்த அறிக்கை சொல்லுது.
ம். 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 ம்.
இது வந்து வெறும் செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷனை மட்டும் சொல்லாம மற்ற வகையான சுரண்டல்களையும் சினிமா துறையில் இருக்கிற சுரண்டல்களையும் இது வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு.
ம். சினிமா துறை ஸோ அரசு தான் இதுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் கொடுத்து ஒரு ப்ரா ஒரு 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 ஷட்டருக்குள்ளே அவங்கள கொண்டு வந்து கண்காணிக்கணும்.
ஆமா, சட்டமும் போடணும், அந்த சட்டத்தை தொடர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கான வாட்ச் டாக்ஸ் கண்காணிப்பு குழுக்களையும் போடணும்.
ம்.
போட்டு அதை தொடர்ந்து கண்காணிச்சா தான் இது போன்ற செக்ஷுவல் எக்ஸ்ப இது போன்ற செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன்லேருந்து பெண்களை காப்பாற்ற முடியும்.
ம்.
கேரளா சினிமா கொஞ்சம் நம்ம ஏற்கனவே எல்லாரும் கேரள சினிமா மாறுபட்ட கதைக்களங்களை தயாரிக்குது, கதை உள்ள படங்களை தயாரிக்குதுன்னு சொல்லுவாங்க சினிமா ரசிகர்கள், சினிமா ஆர்வலர்கள்
ஆமா. ஆமா. ஏன்னா அங்க குறைஞ்ச பட்ஜெட் அப்படிங்கிறதுனால ரொம்ப வித்தியாச வித்தியாசமான கதைகளை எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
படங்களை சொல்லுவாங்க. அந்த வகையில் அது ஒரு முன்னோடி தமிழ் இந்தியாவுக்குள்ள அப்படின்னு சொன்னா, இந்த வகையிலையும் இப்போ இந்த ரிப்போர்ட்டை பயன்படுத்தி அந்த ரிப்போர்ட்ல சொல்லக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதன் மூலமும் இந்தியா சினிமாவிற்கு, இந்திய சினிமா உலகத்திற்கு கேரளா சினிமா உலகம் ஒரு முன்னோடியா அமைய முடியும்.
ம். ம்.
அவங்க புதிய சட்டங்களை கொண்டு வந்து அந்த சட்டங்களை வந்து முறையாக செயல்படுத்துவதற்கான அமைப்புகளை உருவாக்கி கேரள சினிமாவில் இருக்கக்கூடிய, மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய பெண் மீதான அந்த பாலியல் சுரண்டலை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்து அதை அவங்க காமிச்சிட்டாங்கன்னா அதை மற்ற மாநில அரசுகள் செய்யலாம், பின்பற்றலாம்.
கண்டிப்பா.
அந்த வகையில் கேரளா சினிமா, மலையாள சினிமா ஒரு முன்னோடியாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
பின்பற்றலாம்.
அதனுடைய அந்த வாய்ப்பை நிறைவேற்றக்கூடிய கடமை அரசின் கையில தான் இருக்கு.
அரசுகிட்ட தான் இருக்கு.
இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த முக்கியமான விஷயத்தை நீதிபதி ஹேமா கமிட்டியிலான அறிக்கை வெளிப்படுத்தி இருக்கு. நம்ம என்ன ரொம்ப பளபளபளன்னு பார்க்குறோம் சினிமாவை. அது பளபளன்னு பார்க்குற சினிமா இல்லை, அதற்கு பின்னாடி ரொம்ப ஒரு ரொம்ப மோசமான சோகக்கதை இருக்குது அப்படிங்கிறத தான் திரும்ப திரும்ப அந்த ரிப்போர்ட் சொல்லுது.
ம். பின்னாடி சோக கதைகள் நிறையா இருக்கு.
நம்மளும் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இப்போ நம்ம எல்லா துறையிலும் இன்னைக்கு முன்னேறி வர்றோம். பெண்கள் ஈக்குவாலிட்டி, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பாலின சமத்துவங்கிறத தொடர்ந்து எல்லா துறைகளையும் உலகம் பேசுது, இந்தியா பேசுது, தொடர்ந்து தமிழ்நாடு பேசி வருது. அந்த வகையில் இந்த அறிக்கையின் மீதும் முறையான ரிப்போர்ட் எடுக்கணும். தமிழ்நாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கைகள் வரணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் முன்னணி ஹீரோக்கள் இதை வந்து ஓப்பனாக பேசணும். அவங்க படங்கள் ஏன்னா அவங்க பெண்களை காப்பாற்றுறோம், படமே பெண்ணை காப்பாற்றுறதுக்கு எடுப்பாங்க, பெண்ணுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கு எடுக்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா. காப்பாத்துறதுக்கு எடுப்பாங்க.
ஆனால் அந்த படத்துக்கு வெளியில அந்த படத்தை எடுக்கும்போது என்ன நடக்குதுன்னா பெண்ணுடைய மானத்தை சீரழிச்சு தான் அந்த படம் எடுக்கப்படுதுங்கிறது தான் இந்த அறிக்கை சொல்லியிருக்கு.
படம் எடுக்கப்படும் அறிக்கை சொல்லியிருக்கு.
அப்போ பெண்ணுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்காக படம் எடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய பெரிய ஹீரோக்களுடைய வேலை என்னன்னா, அவங்கவுங்க செட்டில் குறைஞ்சபட்சம் அவங்கவுங்க செட்டில் நடிக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதிரி பாலியல் ரீதியாக சுரண்டப்படலை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும்.
உண்மையிலேயே காப்பாத்தணும். பாதுகாப்பாக இருக்காங்களா? உறுதிப்படுத்தணும்.
அப்படி உறுதிப்படுத்தினா தான் அவங்க பேசுகிற வசனங்களுக்கு அப்படிங்கிறது பொருந்தும்.
பொறுப்புள்ள நடிகர் அப்படிங்கிறதுக்கான பொருந்தும்.
அது இப்போ இதில் வேற அவங்க சினிமா சினிமாவில் வந்து வசனம் பேசிட்டு முதல்வர் கணவரோட முதல்வர் கனவோட வேற வந்துருந்தாங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் அவங்க செட்டிலேயே இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு அவங்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்க ஆ
நடவடிக்கை எடுத்திருக்காங்க அல்லது எந்த எந்த வகையில அந்த பெண்களுக்கு பாதுகாப்பா இருந்திருக்காங்கன்னா கேள்விக்குறிதான்.
கேள்விக்குறிதான். அதனால ஹீரோக்களுக்கும் அவங்க தான் கோடியில் சம்பளம் வாங்குறாங்க, அவங்க தான் வந்து டைரக்டர் முடிவு பண்றாங்க, அவங்க தான் ப்ரொடியூசரை முடிவு பண்றாங்க, அவங்க தான் கதையை முடிவு பண்றாங்க, ஹீரோ தான் எல்லாத்தையும் முடிவு பண்றாங்க,
ம். ப்ரொடியூசர் முடிவு பண்றாங்க. எல்லாமே முடிவு. எந்த ஹீரோயினுங்கிறதையும் ஹீரோ தான் முடிவு பண்றாங்க.
எல்லாத்தையும் முடிவு பண்றாப்புல.
கோடிகள்ல கோடி கணக்குல வாங்கக்கூடிய நடிகர்கள்.
அப்போ அவங்க தான் இந்த எக்ஸ்பிளாய்டேஷனை தடுக்கக்கூடியதுலையும் அவங்க ரோல் தான் முக்கியமா இருக்குது.
ம்.
அப்படி அவங்க செய்யலைன்னா அவங்களும் இந்த மாதிரி எக்ஸ்பிளாய்டேஷனை செய்யறாங்க.
அதுதான் அர்த்தம்.
எக்ஸ்பிளாய்டேஷனை தடுக்கிறதுக்கான குரல் அவங்க கொடுக்கல, எக்ஸ்பிளாய்டேஷனை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை அவங்க எடுக்கலைன்னா அவங்களும் எக்ஸ்பிளாய்டேஷன் பண்றாங்கன்னு தான் அர்த்தம்.
ம். பண்றாங்க. நிச்சயமா.
ஆமா. அதனால தமிழ் அதனால மலையாள அரசு எடுக்கிற நடவடிக்கை ஒரு புறம், இன்னொரு புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த
அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டைலாகும் வந்து தொடர்ந்து சினிமா சினிமால நடிக்கக்கூடிய நடிகர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு டைலாக், சினிமாங்கிறது வந்து ஒரு ஒரு தனி ஒரு ஆர்ட், அது அது அதுக்கு வந்து மொழி, இனம், பேதம் எதுவுமே கிடையாது, எல்லாமே சினிமா தான், நாங்கெல்லாம் ஒரு குடையின் கீழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது மலையாள சினிமால இந்த கமிட்டி கமிட்டியோட ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா எங்கேயும் மூச்சு விடலை, யாருமே அமைதியா இருக்காங்க.
ஆனா இந்த ஆனா இந்த
ஆஹ் வேற எதுக்காதுன்னா வந்து டக்கு டக்குன்னு பேசுவாங்க, ஒண்ணுமே இல்லை. ரோஜா வந்து நடிகை ரோஜா வந்து அவங்க எலெக்ஷன் டைம்ல எலெக்ஷனா அவங்களுக்கு வந்து சில எதிர்ப்புகள் வந்து எதிர்கட்சியில இருந்து வர்றது ஒரு நியாயமான ஒரு விஷயம். அப்படி வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து ஆஹ் ரோஜாவை பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படின்னு இங்க இருந்து மீனா, ராதிகா எல்லாருமே, ஏன்னா அவங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரி, தெலுங்கு அவங்க வந்து மினிஸ்டராகவும் தெலுங்குல தான், தெலுங்கு அங்கதான் ஆந்திரால தான் இருக்காங்க.
ம்
அப்படி இருக்க போய் இங்க உள்ள நடிகைகள் வந்து பொங்கி எழுந்தாங்க, ஆச்சா போச்சான்னு கத்துனாங்க. ஆனா இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்தப்ப எந்த நடிகைகளுமே தமிழ்ல உச்சமா இருக்கக்கூடிய எந்த நடிகைகளுமே வந்து பேசவே காணோம், எல்லாருமே அமைதியா இருக்காங்க. நீங்க சொல்றது சரிதான்.
ஆமா, நீங்க வந்து ஒன்று சொன்னீங்க, ஆர்ட், சினிமாக்காரங்க வந்து சினிமாவை பத்தி ஆர்ட் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா சினிமா இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, சினிமா துறையை பற்றி பெண்ணுடலை வச்சு திரைக்கு உள்ளேயும் திரைக்கு வெளியிலையும் பெண்ணுடலை சுரண்ட ஒரு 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 துறை தான் சினிமா துறைன்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது.
ம். ம்.
அது ஆர்ட் கிடையாது. பெண் உடலை கேமராவுக்கு முன்னாடியும் கேமராவுக்கு பின்னாடியும் எந்த அளவிற்கு சுரண்ட முடியும் பெண்ணை, அதுதான் இந்த சினிமா அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ம். அந்த அளவுக்கு அது ஆர்ட் கிடையாது, அது வந்து ஒரு சுரண்டல்.
சுரண்டல், இது
ம். அதுக்கு பேர் வந்து எக்ஸ்பிளாய்டேஷன் தான், அது ஆர்ட்டே கிடையாது அது.
ஆர்ட் இல்லை, சுரண்டல். இப்போ இந்த சுரண்டல் இல்லை ஆர்ட்டு அப்படின்னு இவனுக்கு சொன்னாங்கன்னா இவனுங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம். எடுக்கணும்,
இவங்க சினி இவங்க தங்க தத்தம் என்னுடைய இது ஷூட்டிங்கில் என்னுடைய ப்ரொடக்ஷனில் இது நடக்கலை, நான் நடக்க விட மாட்டேன்னு இவங்க அறிவிக்கணும், உறுதிப்படுத்தணும்.
அதையாவது உறுதிப்படுத்தணும், அதையாவது உறுதி
அந்த கடமையாவது இருக்கு. பார்ப்போம். வழக்கம் போல் எல்லாம் வந்து காலத்தின் காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணும். வேற வீடியோ பார்ப்போம். நன்றி.
நன்றி.